Katchatheevu மீண்டும் ஒரு சர்வதேச விவாதமாக மாறியுள்ளது. இந்தியாவின் மீனவர் உரிமைகளை பாதுகாப்பதில் கச்சத்தீவு விவகாரம் ஒரு முக்கியமான பேசுபொருளாக மீண்டும் மாறியிருக்கு. அதற்கு காரணம் தவெகவோட தலைவர் விஜய் அவர்கள் கடந்த ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று பேசிய கருத்துக்களின் எதிரொலியாக தான் இந்த விவகாரம் மீண்டும் மக்கள் மத்தியிலும் அரசியல் வட்டாரத்திலும் கவனத்தை பெற்றுள்ளது.
ஒரு பிரதிநிதியா உங்ககிட்ட சில கேள்விகள் கேட்கணும் மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர் அவர்களே. நம்ம தமிழ்நாட்டு மீனவர்கள் கிட்டத்தட்ட ஒரு எட்நூறு பேருக்கு மேல இலங்கை கடற்படையால தாக்கி அழிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதை கண்டிக்கிறதுக்காக உங்களை பெருசா எதுவும் செய்ய சொல்லல, சின்னதா ஒன்னே ஒண்ணு மட்டும் செஞ்சு கொடுங்க. இனிமேலாச்சும் எங்களுடைய மீனவர்கள் பாதுகாப்பா இருக்கிறதுக்காக இந்த கச்சத்தீவை இலங்கை கிட்ட இருந்து மீட்டு கொடுத்துருங்க, அது போதும்.
கச்சத்தீவை மீட்டெடுப்பதே மீனவர்களின் சிக்கல்களுக்கு நிரந்தர தீர்வு என்பது பரவலான ஒரு கருத்தாக உள்ளது. ஆனால் உடனடியாக இது சாத்தியமாகாத பட்சத்தில் கச்சத்தீவை குத்தகைக்கு எடுப்பது போன்ற மாற்று வழிகள் குறித்தும் சிந்திக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டுள்ளது. இந்த கோரிக்கையை விஜய் அவர்கள் முன் வச்சிருக்காங்க. இது மத்திய அரசு இந்த விவகாரத்தில் உடனடியாக செயல்படுமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். விஜய் அவர்களின் பேச்சுக்கு இலங்கை அதிபரின் பயணத்திற்கும் உள்ள தொடர்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். விஜய் அவர்கள் ஆகஸ்ட் இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பேச்சுக்கு பிறகு இலங்கை அதிபர் அனுகுமார திசநாயக்க செப்டம்பர் ஒன்று அன்று கச்சத்தீவுக்கு சென்றிருக்காங்க. இது வெறும் தற்செயலான நிகழ்வு இல்லாமல் விஜய் அவர்களின் பேச்சுக்கு ஏற்படுத்திய தாக்கத்தின் விளைவாக தான் பார்க்கப்படுகிறது. விஜய் அவர்கள் பேச்சுக்கு பின்னாடி வெறும் பத்து நாள் இடைவெளியில தான் இலங்கை அதிபர் கச்சத்தீவுக்கு பயணித்திருக்காங்க. இது இந்த விவகாரத்திற்கு சர்வதேச முக்கியத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. முதல் பயணம், அதாவது ஊடக தகவலின்படி இலங்கை அதிபராக பொறுப்பேற்ற பிறகு அனுகுமார திசநாயக்க அவர்கள் கச்சத்தீவுக்கு சென்றது இதுவே முதல் முறை. இதற்கு முன் அவர் அங்கு சென்றதாக எந்தவித தகவலும் இல்லை. பயணத்தின் நோக்கம் என்ன அப்படின்னா, அவரது பயணத்தின் நோக்கம் கச்சத்தீவின் பாதுகாப்பு மற்றும் அப்பகுதியில் உள்ள மீனவர்களின் பிரச்சனைகள் குறித்து ஆய்வு செய்வது என தெரிவிக்கப்பட்டிருக்கு. இது விஜய் அவர்களின் பேச்சு இலங்கை அரசுக்கு ஒரு வித அரசியல் அழுத்தத்தை ஏற்படுத்தியதை காட்டியிருப்பதை காட்டுகிறது. விஜய் அவர்களின் முப்பது நிமிட பேச்சு பல ஆண்டுகளாக பேசப்பட்ட ஒரு விவகாரத்தை மீண்டும் தேசிய மற்றும் சர்வதேச அளவில் விவாத பொருளாக மாற்றியிருக்கு. இந்திய குடிமகன் என்ற முறையில் இந்த சராசரி சரியான தருணத்தை இந்திய அரசாங்கம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதுதான் நமது எதிர்பார்ப்பாக உள்ளது. மீனவர்களின் உரிமையை உறுதி செய்ய கச்சத்தீவை மீட்டெடுப்பது அல்லது குத்தகைக்கு எடுப்பது போன்ற தீர்வுகளை மத்திய அரசு தீவிரமாக பரிசீலிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ இதை பற்றிய உங்களுடைய கருத்து என்னங்கிறதையும் கீழே கமெண்ட்.